ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே குமரன் வந்து நிவினோட வீட்டுக்கு வருவாருங்க. நிவின் வந்து குளிச்சு நிற்கிறத பார்த்தோன்னே யமுனா வந்து டீ போட்டு எடுத்து வந்து கொடுப்பாங்க. என்னென்ன காலையில் வந்துட்டு இருக்கிற நம்ம டே நிவினே உங்கள்கிட்ட ஒரு குட் நியூஸ் சொல்லணும் தாண்டா இங்கே வந்தேன்னும் போது என்ன சொல்லுன்னு, டேய் நம்ம வீட்டுக்கு விஜய் வந்துட்டாடா அன்னும் போது நான் எப்போண்ணா அன்னும் போது ஆமாடா காலையிலே வந்துட்டார் அன்னும் போது அப்பா வந்து விஜயோட வீட்டில் நடந்த எல்லா சூழ்நிலையும் வந்து நிவின் கிட்டே வந்து அப்படியே ஷேர் பண்ணுறாரு. என்னென்ன சொல்கிறீங்க அன்னும் போது ஆமாண்டா அவர் எல்லாத்தையும் தூக்கி போட்டு இப்போ நான் எந்த வசதி வாய்ப்பும் இல்லாத இப்போ நான் ஒரு மனுஷனாக வந்திருக்கிறேன், இப்போ உங்கள் பொண்ணை என் கூட அனுப்பி வைக்கலையான்னு கேட்டாங்கடா. அந்த இடத்துல அத்தை வந்து உன் பொண்டாட்டிப்பா, நீ எப்படியாவது இட்டுன்னு போப்பா. ஆனால் அப்படியே வீட்டுக்குள்ளே அத்தை ஆர்த்தியெல்லாம் எடுத்து இப்போ விஜய் வீட்டில் தான்டா இருக்கிறாரு, நாங்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து தான் டிஃபன் பண்ணோம். ஆனால் விஜய் சொன்னார், ஐயோ நிவின் ப்ரோ இருந்தால் நல்லா இருக்குமே, நம்ம மூணு பேரும் உட்காந்து சாப்பிட்லான்னு சொல்லியிருக்கிறாங்கடா. அத்தை வேறு லெவலில் சமைச்சின்னு இருக்கிறாங்கடா, உன்னை கூட்டின்னு போகிறதுக்கு தான்டா நான் வந்தேனோன்னே அப்படியே யமுனான்னு பார்த்துன்னு உட்காந்து இருக்குங்க.